Astro Bakthi Talks நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய ஜெய வாராகி. ஏப்ரல் மாத ராசி பலன்கள். இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்தவரையில் 6 கிரக சேர்க்கை, 5 கிரக சேர்க்கை அப்படின்னு ஒரு மிகப்பெரிய அதிசயம் நிகழ்கிறது. பொதுவாக ஒரு கிரகங்கள் 2 கிரகங்கள் சேர்ந்திருப்பது ரொம்ப சிறப்பு. ஒரு உதாரணத்துக்கு ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதியிலேருந்து சூரியன் மேஷத்தில் இருக்க போகிறார். சித்ரா பிறந்த உடனே சூரியன் மேஷத்தில் இருக்கார். தனிச்சிருந்தாலுமே கூட அந்த சூரியன் உச்சம் பெற்றவராக விளங்குவார். அதே போல் சந்திரன் ரிஷபத்தில் இருக்கும்போது உச்சம் பெற்றவராக விளங்குவார். இன்னும் சொல்லப்போனால் இந்த மாதிரி ஒரு ஒரு கிரகம் ஒரு ராசியில் இருக்குமே கூட ஒரு தனித்துவம் உண்டு, அதுக்கு ஒரு சிறப்பு உண்டு, அதுக்கு சிறப்பு பலன்கள் உண்டு. ஆனால் இந்த ஏப்ரல் மாதம் முழுவதும் 5 கிரக சேர்க்கை, 4 கிரக சேர்க்கை இதெல்லாம் ஏப்ரல் மாதத்தில் நிகழுது. இது ஒரு பெரிய விசேஷம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, குருவுடைய வீடாக இருக்கக்கூடிய மீன ராசியில் இந்த கிரக சேர்க்கை நிகழ்கிறது. ஏப்ரல் மாதம் முழுவதும் கடைசி 30ஆம் நாள் வரையிலுமே கூட புதன், சுக்கிரன், ராகு, சனி இந்த 4 கிரகமும் ஒன்றா இருக்கு. 25 தேதி வரையிலுமே கூட சந்திரன் சேர்ந்திருக்கிறார். அப்போது மீன ராசியில் 4 கிரகங்கள், அதிகபட்சமாக 5 கிரகங்கள் கிரக சேர்க்கை நிகழ்கிறது. இதில் என்னன்னா, அந்த சனி ராகு காம்பினேஷன் ஆகவே ஆகாது. இந்த சனியும் ராகுவும் ஒரு இடத்துல ஒன்று சேர்றாங்க அப்படின்னாக்கா அந்த இடத்துல ஒரு அடிதடி நடக்க போகுது. அப்படி இல்லைன்னா ஒரு மறைமுகமான ஒரு ஜெயில் யோகம் ஏற்பட போகுது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத சிறைவாசங்கள் ஏற்பட போகுது. அப்படி இல்லைனாக்கா தேவையில்லாத வம்பு வழக்குகள் எல்லாம் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். இதுவே நம்ம பாசிட்டிவாக சொல்லணும் அப்படின்னாக்கா, இதே சனி ராகு காம்பினேஷன் இருக்குமே ஆனால் அந்த சனி ராகு உங்கள் ஜாதகத்துக்கு நல்லவராகவும் வல்லவராகவும் இருப்பார், சுபராக இருப்பாரே ஆனால் கனிம வளங்கள் சம்பந்தப்பட்ட தொழிலில் கொடிகட்டி பறக்க போறீங்கன்னு அர்த்தம். ஏன்னா சனி இருட்டு, ரெண்டாவது கனிம வளங்கள், விவசாயம் சம்பந்தப்பட்டது எல்லாமே சனி தான், பூமி சம்பந்தப்பட்டது.
அப்போ கனிம வளங்கள் குவாரிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, க்ரஷர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, கிரானைட்ஸ் அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, விவசாயம் சார்ந்த பெரிய பெரிய பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அன்றைக்கெல்லாம் பாரு ஒரு 100 கோடி 200 கோடிக்கு மேலே ஃபேக்ட்ரி வச்சு நடத்தக்கூடியவங்க விவசாய பொருளே. அப்போ அந்த சனி ராகு காம்பினேஷன் இருக்குமே ஆனால் அப்போ இந்த மாதிரி கனிம வளங்கள் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ், விவசாயம் சம்பந்தப்பட்ட பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு தொழில் அமைப்பு, அந்த தொழில் அமைப்புகளுக்கெல்லாம் சிறப்பானதாக இருக்கும். அப்போ ஒரு சனி ராகு ஒரு இடத்துல சேரும் பொழுது ப்ளஸ்ஸாக பார்க்கும்போது தொழிலில் அபரிமிதமான வளர்ச்சி, ஒரு எக்ஸ்ட்ராடினரி டெவலப்மெண்ட், பெரிய பெரிய வாய்ப்புகளை எல்லாம் கொடுப்பார். பல கோடி, பல ஆயிரம் கோடி இல்லை பல நூறு கோடி வாய்ப்புகளை எல்லாம் வாரி கொடுப்பார். அந்த மாதிரி ஒரு பெரிய பிக் லெவலில் உங்களை கொண்டு போய் சேர்ப்பார். அப்படியே ஆப்போசிட் சைட் பார்க்கும்போது யாருக்கெல்லாம் ஜாதகம் வலுவிழந்திருக்கிறதோ அங்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப மோசமாக ஒரு வீண் பழி அவமானம், தலைகுனிவு, தேவையில்லாத சண்டை சச்சரவு, வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, ஜெயில் யோகம் இதெல்லாம் கொடுத்துருவார். கூட இந்த சூரியன் அங்கெல்லாம் சேரும்போது அரசியல் தலைவர்கள், அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், இவங்களுக்கு எல்லாமே கூட மறைமுகமான ஒரு சில வெளியில் சொல்ல முடியாத மறைமுகமான ஒரு சில குறைகள் அல்லது பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். அது ஃபேமிலியாக இருக்கலாம், கட்சியாக இருக்கலாம், பதவியாக இருக்கலாம். அதே சனி சுக்கிரன் சேருகின்ற பொழுது நிச்சயமாக குடும்ப பெண்கள், ஃபேமிலிக்குள்ள நிறைய மனக்குழப்பங்கள், மன சங்கடங்கள், தேவையில்லாத ஒரு டிப்ரெஷன் அல்லது உடல்நிலை ஆரோக்கியம் ரொம்ப அதிகப்படியான ஒரு உடல்நல குறைவுகள், உடம்பு சரியில்லாமல் போகிறது, இந்த மாதிரியெல்லாம் இந்த சனி சுக்கிரன் சேர்க்கையில் ஃபேமிலி குறிப்பாக குடும்ப பெண்களுக்கு அவ்வளோ சிறப்பானதாக இருக்காது. அதே சமயத்தில் சூரியன் சேருகின்ற பொழுது அரசாங்க அதிகாரிகளுக்கெல்லாம் கொடிகட்டி பறக்கின்ற யோகம், நினைத்ததையெல்லாம் சாதிக்கின்ற யோகம். ஏன்னா அரசு அதிகாரிகள் அப்படின்னு நம்ம சொல்லும்பொழுது நமக்கு தெரிஞ்சு எத்தனையோ ஒரு உயர்நிலையில் ஒரு ஹையர் ரேங்கில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகளாக இருக்கலாம், இல்லை எந்த டிபார்ட்மெண்ட் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஒரு ஹையர் ரேங்கில் நல்ல பொசிஷனில் இருக்காங்க, ஒரு ஐஏஎஸ், ஐபிஎஸ் இல்லை ஒரு இன்ஜினியர். அப்போது அரசாங்க அதிகாரிகளாக இருப்பார்களே ஆனால் அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல யோகம் காத்திருக்கிறது. அதே போல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், நம்பிக்கையான விசுவாசமான நமக்கு நபர்கள் கிடைக்கல. ஒரு 10 ரூபா முதலீடு செய்யணும் சாமி, நம்மகிட்ட கொஞ்சம் பைசா இருக்குது, ஒரு விசுவாசமான நபர்கள் நமக்கு வேணும். ஒரு 100 ரூபா இருக்குது, அதை எடுத்து நம்ம செலவு பண்ணணும். இல்லை ஒரு 1000 ரூபா இருக்குது, அதை நம்பிக்கையாக வச்சு ஒரு தொழில் செய்யணும். அந்த மாதிரி நம்பிக்கையான நபர்கள் கிடைக்கக்கூடிய அபரிமிதமான யோகம். அப்போது உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இதில் நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். ஏன்னா இந்த 4 கிரக சேர்க்கை என்பது இந்த ஏப்ரல் மாதம் முழுவதும் இருக்கின்ற காரணத்தினாலும், ஏப்ரல் 14ஆம் தேதியிலிருந்து பஞ்சமஸ்தான அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் உச்சம் பெறுகின்ற காரணத்தினாலும், அதே போல் சனி பயிற்சி முடிஞ்சு வரக்கூடிய முதல் மாதம் திருக்கணித பிரகாரம் சனி பயிற்சி நடந்திருக்கு. சனி பயிற்சி முடிஞ்சு ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கக்கூடிய ஃபஸ்ட்டு மந்த்து அப்போ சனி பகவான் மீனராசிக்கு வந்திருக்கிறார். அப்போ இதனால் நல்ல யோகங்களும் பல பல சுபத்துவமான நன்மை நடக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது. சரி வாங்க, இது ஜென்ரல் ப்ரெடிக்ஷன்ஸ் தான். உங்கள் ராசிக்கு ஸ்பெசிஃபிக்காக தனித்துவமாக என்ன சொல்லுது ஏப்ரல் மாதம் என்பதை பார்த்து விடுவோம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, உங்களை பொறுத்தவரையிலும் இந்த ஏப்ரல் மாதம் ஒரு அதிர்ஷ்டமான மாதமாக அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மிதுன ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் 4வது கேந்திரமாகிய குருவுடைய வீட்டில் அற்புதமான நிலையில் இருக்கிறார். இந்த புதன் சனி புதன் ராகு தொடர்பு இருக்கே, அது ஒரு நல்ல கிரக அமைப்பு. குறிப்பாக வெளிநாடுகளில் வசிக்கக்கூடியவர்களுக்கு, வெளிநாடுகளில் இன்ஜினியராக இருக்கலாம், எந்த டிபார்ட்மெண்ட் வேண்டுமானாலும் இருக்கலாம், இன்ஜினியராக இருக்கலாம், சாஃப்ட்வேராக இருக்கலாம், இல்லை பில்டராக இருக்கலாம், இல்லை வந்து ஆயில் செக்டராக இருக்கலாம், எனி ஒன் இன்ஜினியர். அதே போல் ஆடிட்டர்ஸ், அக்கௌண்ட்ஸு, ஹாஸ்பிட்டல்ஸில் வேலை செய்யக்கூடியவர்கள், பணியாளர்கள், ஹாஸ்பிட்டல்ஸாக ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கவங்க, டாக்டர்ஸாக இருக்கக்கூடியவங்க. இன்னும் சொல்ல பொதுவாக இந்த புதன் ராகு புதன் சனி தொடர்பு என்பது மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடியது. குறிப்பாக வெளிநாடுகளில் வசிக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றங்களையும் பதவி உயர்வுகளையும் தரக்கூடியது. இன்னும் சொல்லப்போனால் மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு இருந்து வரக்கூடிய நீண்ட நாள் பிரச்சனைகள், அது இடப்பிரச்சனையாக இருக்கலாம், பண பிரச்சனையாக இருக்கலாம், கடன் பிரச்சனையாக இருக்கலாம், சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம், வம்பு வழக்குகளாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம், அல்லது கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய மனசில் ஒரு நிம்மதி இல்லை சாமி, வெளியில் போகிறோம் ரொம்ப கஷ்டப்பட்டு வரோம், வீட்டுக்கு வந்தால் ஒரு நிம்மதி இல்லை, வீட்டை வந்தால் பசங்க இந்த மாதிரி இருக்குது, அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம். அல்லது உடல்நிலை ஆரோக்கியம், குழந்தைகளுக்கு ஏற்பட ஆட்டிசம் ப்ராப்ளம், வளர்ச்சியின்மை, அதனால் மனசில் வரக்கூடிய விரக்திகள், மனக்கவலைகள், அந்த பேரண்ட்ஸ்லாம் எவ்வளோ கஷ்டப்படுவாங்கங்கிறது நமக்கு தான் தெரியும். அப்போது மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு இருந்து வரக்கூடிய கஷ்டங்கள், அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன என்பது எனக்கு தெரியும். ஆனால் இந்த மாதம் ஏப்ரல் மாதத்தை பொறுத்தவரையில் நல்ல யோகங்கள் நிறைந்த மாதம். உங்களுடைய கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும், ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான சிரமங்கள் இருக்கும். வேலைக்கு போகக்கூடியவங்களாக இருந்தால் அவங்க வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய பிரச்சனைகள், ஜாபில் அவங்களுக்கு வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ். மிதுன ராசியாக இருந்து வேலை செய்கிறது எவ்வளோ கஷ்டங்கிறது எனக்கு தெரியும். ஏன்னா இவங்களை விட ஒன்றும் இல்லாதவங்களாம் இவங்களை பிடிச்சி தர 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 இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு மேலே வந்திருப்பாங்க. அன்றைக்கெல்லாம் ஒரு மிதுனராசி அன்பர் சொல்கிறாரு, சார் நான் ஒன்றும் ரொம்ப லேசியாக ஒரு கேர்லெஸ்ஸாக ஒர்க் பண்ணும்போது என்னை ரொம்ப பாராட்டினாங்க, என்னை கொண்டு வந்து டாப்பில் வந்து உட்கார வச்சாங்க, நான் எதிர்பார்க்காத ஒரு போஸ்டிங்கில் கொண்டு வந்து என்னை உட்கார வச்சாங்க, CEO ரேங்கில் உட்கார வச்சாங்க. இன்றைக்கி நான் ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன், டெடிக்கேட்டடாக இருக்கேன், இன்றைக்கி என்னை கார்னர் பண்ணுறாங்க சார், இது என்ன கால நேரம் அப்படிங்கிறார். அதே போல் மிதுன ராசி அன்பர்களே, வேலை செய்கிற இடத்துல நீங்கள் வந்து தனியார் துறையாக இருக்கலாம், ப்ரைவேட் லிமிட்டடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், இல்லை அரசாங்கத்தில் உயர்ந்த பொறுப்புகளில் ரெஸ்பான்சிபிள் போஸ்டிங்கில் நீங்கள் இருக்கலாம், மீடியா துறையில் இருக்கக்கூடியவங்க, சேட்டலைட் சேனலில் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், இல்லை ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், ஓனர்ஸாக இருக்கலாம், ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்களாக இருக்கலாம், ஆன்மீக மடாதிபதிகள், ஆன்மீக பெரியோர்களாக இருக்கலாம், அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், டாக்டர்ஸாக இருக்கலாம், ஆடிட்டர்ஸாக இருக்கலாம், அல்லது பெரிய பெரிய நிறுவனங்கள், பெரிய பெரிய கம்பெனிகளை வச்சு நடத்தக்கூடியவர்களாக, மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ், ஒரு பெரிய அளவில் ஒரு 100 கோடி 200 கோடி சம்மந்தப்பட்ட மாதிரி ஒரு ஃபேக்ட்ரி வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், அல்லது வருஷத்துக்கு ஒரு 1000 கோடி டர்ன் ஓவர் பண்ணக்கூடிய பெரிய நிறுவனங்களாக இருக்கலாம், ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டு, அப்போ மிதுன ராசி என்பர்களே, நீங்கள் எந்த தொழில் அல்லது எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் சரிதான், வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் இந்த ஏப்ரல் மாதம் சிறப்பான மாசமாக அமைகிறது. அதிலும் ஏன் நான் அதை ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக குறிப்பிட்டு மிதுன ராசிக்கு நல்லது உங்களிங்க, நல்லது நடக்கும், உங்களுக்கு சந்தோஷமாக போங்க எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, சனி பெயர்ச்சி நடந்து வரக்கூடிய முதல் மாதம் சார், உங்களுக்கு ரொம்ப உங்கள் ராசிநாதனுக்கு நெருங்கிய நண்பன் சூரியன் உச்சம் அடையக்கூடிய காலம். என் ஃப்ரெண்டு நல்லா இருக்கான்டா, அவன் எனக்கு நல்லது பண்ணுவான் சொல்கிறோமில்ல. என் ஃப்ரெண்டு ஒருத்தன் ஃபாரினில் இருக்கான் சார், அவன் என்னை கூப்பிட்ருக்கான் சார். என் ஃப்ரெண்டு ஒருத்தன் நல்ல போஸ்டிங்கில் இருக்கான் சார், அவன் நீ கவலைப்படாதடா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்கிறான். அதை போல் உங்கள் ராசிநாதன் புதன் பகவானுக்கு நெருங்கிய நண்பன் சூரிய பகவான் உச்சம் பெறக்கூடிய மாதம். அப்போ எங்கெங்கேயோ இருக்கக்கூடிய வெற்றிகளை எல்லாம், எங்கெங்கேயோ இருக்கக்கூடிய உங்களுக்காக காத்திருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் கொண்டு வந்து மிதுனராசி அன்பர்களிடத்திலே வெற்றியை சமர்ப்பிக்கக்கூடிய மாதம். ஏதாவது கையில் அடிபட்டிருக்கலாம், சிறு சிறு விபத்துக்களாக இருக்கலாம், காலில் அடிபட்டிருக்கலாம், பிளேட் வச்சிருக்கலாம், ஆக்சிடென்ட்ஸ் விபத்துக்கள் ஏற்பட்டிருக்கலாம், இல்லை கீழே விழுந்திருக்கலாம். இதெல்லாம் கால நேரம். அதே போல் சிறு சிறு ஆப்ரேஷன்ஸு, கண்டங்கள், கேன்சர் சம்மந்தப்பட்ட கண்டங்கள். நல்லா இருந்தாங்க சாமி, இப்படி இருக்குன்னு சொல்லிட்டாங்க, எப்படி காப்பாற்ற போகிறோம்னு தெரியல. சிறு சிறு கண்டங்களாக இருக்கலாம், அல்லது செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரீக தோஷங்கள், குறிப்பாக எதிரிகளால் வரக்கூடிய மறைமுகமான பிரச்சனைகள் இருக்குமேயானால், அல்லது இடதோஷங்கள், வீடு சரியில்லை, இடம் சரியில்லை, அப்போ இடப்பிரச்சனைகள், அந்த மாதிரியான தோஷங்கள் இருக்குமேயானால் அவையெல்லாம் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு மிதுன ராசி அன்பர்களே. அதே போலத்தான் திருமண யோகம். குறிப்பாக பெண்கள் இரண்டாவது திருமணத்துக்காக காத்திருக்கிறீங்களா? 35 வயசாகுது, 38 வயசாகுது, 40 வயசாகுது, முதல் திருமணம் நடந்தது சாமி, செகண்ட் மேரேஜ் நான் பண்ணிக்கல, செஞ்சுக்கணும்னு எனக்கு விருப்பம் இருக்குது அப்படியெல்லாம் சொல்லக்கூடியவங்களாக இருந்தால் செகண்ட் மேரேஜுக்கான காலம் உங்களை நெருங்கி வருகிறது எனதருமை மிதுன ராசி நேயர்களே. அப்போ செகண்ட் மேரேஜ், பெண்களுக்கு செகண்ட் மேரேஜ் நடக்கக்கூடிய தருணம்.
ஸோ மிதுன ராசி அன்பர்களே, இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமைகிறது. நீங்கள் என்னை பற்றி எதுவுமே சொல்லலையே சாமி, எனக்கான ராசி பலன் சொல்லலையே, நான் இந்த ஜாப் பண்ணுறேன், நான் இந்த பிஸ்னஸ் பண்ணுறேன், எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்பீர்களேயானால் அதற்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, இந்த ஏப்ரல் மாதம் அதி அற்புதமான மாதம். இத்தனை நாளாக உங்களுக்கு இருந்து வந்த அந்த அஷ்டம சனின்னு சொல்லக்கூடிய பெருங்கஷ்டம் விலகியது. சார், உங்களை 4 பேர் கடத்தி கொண்டு போய் ஒரு பெரிய இருட்டு அறையில் வச்சு ரொம்ப சிரமப்படுத்துகிறாங்க, அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஒரு ஹீரோ வந்து உங்களை காப்பாற்றி வெளியே கொண்டு வந்துட்டாருன்னா எப்படி உங்களுக்கு ஒரு மனசுக்கு ஒரு தைரியம், ஒரு மன சந்தோஷம் இருக்குமோ, அதே போல் அஷ்டம சனின்னு சொல்லக்கூடிய பெரும் கஷ்டத்திலிருந்து கடகராசி அன்பர்கள் எல்லாம் இந்த அஷ்டம சனியில் பெரிய பெரிய குடும்பங்கள், பெரிய சினிமா துறையை சார்ந்த பெரிய குடும்பம், நீங்கள் அதை பார்த்தீங்கன்னாக்கா அந்த குடும்பம்லாம் இன்னைக்கு சதஞ்சு சின்ன பின்னமாயிடுச்சு, பிரிஞ்சு போயிடுச்சு. ஆமாம், ஒற்றுமையாக இருந்த குடும்பம், கூட்டு குடும்பங்கள் சினிமா துறையில் நம்ம நிறைய பார்க்குறோம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் கூட விலகி குடும்ப ஒற்றுமை மேலோங்கக்கூடிய காலம். அதே போல் நிறைய சினிமா துறையில் பார்க்குறோம், நிறைய வருமானம் இல்லாமல் இருக்கிறது, இல்லை வருமான தடை ஏற்பட்டு இருப்பது, சான்ஸே இல்லாமல் இருப்பது, பட வாய்ப்புகள் இல்லாமல் இருப்பது, ஒரு அதிர்ஷ்டம் இல்லாமல் இருப்பது, இதெல்லாம் நம்ம நிறைய சினிமா துறையில் பார்க்குறோம். அப்போ அந்த மாதிரியான ஒரு தடைகள், ஒரு தாமதம், ஒரு டல் பீரியட் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட விலகி மீண்டும் சுறுசுறுப்பாக எழுந்து ஓடி ஆடி வேலை செய்யக்கூடிய ஒரு 4 ரூபா 10 ரூபா சம்பாதிக்கக்கூடிய கால நேரம் இந்த ஏப்ரல் மாதத்திலிருந்து நல்ல நேரம் துவங்குகிறது சினிமா துறையை சார்ந்த அன்பர்களே. அதே போலத்தான் அரசியல் தலைவர்கள், அந்த அரசியல் குடும்பங்களில் கூட பிள்ளைகளை பற்றிய கவலைகள், பசங்க சொல்கிற பேச்சை கேட்காம இருக்கலாம், பொறுப்பு இல்லாமல் இருக்கலாம், இல்லை அவங்களுக்கு திருமணம் செஞ்சு வச்சு அந்த திருமண வாழ்க்கை சிறப்பு இல்லாமல் இருக்கலாம்.
இல்லை அந்த திருமண வாழ்க்கையில் ஏதேனும் கல்யாணமே பண்ணிக்க மாட்டான்னுவான், இல்லை வேறு ஏதேனும் சம்திங் ப்ராப்ளம். அப்போ அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் பிள்ளைகளை பற்றிய கவலைகள் அல்லது குடும்ப பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள். அப்பா நல்லா பெரிய ஆளாக இருப்பார், பையனுக்கு எதுவும் கொடுக்க மாட்டாங்க, அப்பா புள்ள சண்டையாக இருக்கும், பேசிக்காமல் இருப்பாங்க. இந்த மாதிரியான குடும்ப பிரச்சனைகள் அரசியலில் இருக்குமே ஆனால், அல்ல தொழில் குடும்பத்தில் இருக்குமே ஆனால் அந்த குடும்ப பிரச்சனைகள் விலகும் கடகராசி அன்பர்களே. அதே போல் கணவன் மனைவி ஒற்றுமை. கல்யாணம் ஆகி 18 வருஷமாகுது, 20 வருஷமாகுது. அன்றைக்கெல்லாம் சொல்கிறவங்க ஒருத்தர் 54 வயசு 56 வயசு ஆகுது, இப்போ போயிட்டு டிவோர்ஸ்க்காக அப்ளை பண்ணுறாங்க. அப்போ அவங்க மனவேதனை எப்படி இருக்கும், எந்த அளவுக்கு அவங்க மனசு புண்பட்டு இருக்கும்னு பாருங்கள். இப்போ வயசான காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், கணவன் மனைவியிடையே வரக்கூடிய பிரச்சனைகள், அல்லது கல்யாணமாகி 3 மாதமாக தான் 6 மாதம்தான் அது, அப்போ நடக்கக்கூடிய அந்த டிவோர்ஸ் கேஸு, இதெல்லாம் சாமி எனக்கு டிவோர்ஸ் அப்ளை பண்ணிவிடுவாங்க, அப்புறம் ஃபீல் பண்ணுவாங்க, இல்லை நான் சேர்ந்து வாழணும், எப்படியாவது என்னை சேர்த்து வைங்க சாமி அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த மாதிரி குடும்ப பிரச்சனைகள், மனக்கசப்புகள் இருக்குமே ஆனால், மனம் திருந்துவீர்களே ஆனால் நிச்சயமாக அதெல்லாம் அம்பாளுடைய ஆசீர்வாதம், அன்னை வாராகியுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டு. பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேரக்கூடிய மாதம். அப்போ அதை என்ன செய்யணுங்க? அதுக்கெல்லாம் சரியான நேர்மையான முறையில் தர்மத்தின் அடிப்படையில் சரியான பரிகார பிராயச்சித்தங்கள் செய்து கொள்வது சிறப்பு கடகராசி நேயர்களே. குறிப்பாக வேலை வாய்ப்புகள், அது எந்த வேலையாக இருந்தாலும் சரிதான், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், பிரைவேட் ஜாபாக இருக்கலாம், உள்நாட்டு வேலையாக இருக்கலாம், வெளிநாட்டு வேலையாக இருக்கலாம், வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். எனக்கு இப்போதான் வேலை போச்சுங்க சாமி, எனக்கு இப்போதான் வேலை போச்சுங்க சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய கடகராசி அன்பர்களே, வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும், வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், வேலையில் வரவு செலவுகள் சிறப்பான முறையில் இருக்கும். நேற்று வரை உங்களை ரெகக்னைஸ் பண்ணாத உங்களுடைய அட்மின் இந்த முறை நாளிலிருந்து ஏப்ரல் மாதத்திலிருந்து நல்ல மதிப்பு மரியாதை கொடுப்பார்கள். வேலையில் நல்ல ரெகக்னைஸ் இருக்கும்.
அதே போல் வேலை செய்கிற இடத்துல ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் வீண்பழி அவமானங்கள், தலைகுனிவுகள், ஒரு இன்சல்ட் பண்ணுறது, அந்த மாதிரிலாம் அதில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த வீண்பழி அவமானங்கள் கூட மாறுவதற்கு டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகளாக இருக்கலாம், ஒரு போலீஸ் கேஸாக இருக்கலாம், ஒரு வம்பு வழக்குகளாக இருக்கலாம். அதனால தான் அந்த வீண்பழி அவமானங்கள்னு சொன்னேன். அப்போ அதையெல்லாம் கூட நிவர்த்தி செய்வதற்கு வாய்ப்புகள் உண்டு கடகராசி அன்பர்களே. அதே போலத்தான் தொழில் அமைப்புகள், வியாபாரம், ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம், கோல்டு பிஸ்னஸாக இருக்கலாம், டெக்ஸ்டைல்ஸாக இருக்கலாம், பெரிய பெரிய நிறுவனங்களாக இருக்கலாம், அல்லது டெக்ஸ்டைல் ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், பெரிய கம்பெனிகள் ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, விவசாயம் பண்ணக்கூடியவங்க, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கார்மெண்ட்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, அல்லது கவர்மெண்ட் சப்ளைஸாக இருக்கலாம், கல் குவாரிகள் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், கனிம வளம் அது சார்ந்த தொழில் அமைப்புகள் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம். இப்படி நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் தொழில்துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும், தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் எனதருமை கடகராசி நேயர்களே. அதே போலத்தான் மனக்குழப்பங்கள் நிறைய கடகராசி அன்பர்களுக்கு மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்குது, டிப்ரெஷன்ஸ், கன்ஃபியூஷன்ஸும். ரெண்டாவது மனசில் பயம். எல்லாம் நல்லா இருக்குது சாமி, ஆனால் மனசில் ஒரு பயம் இருக்குது. அப்போ அந்த மன பயம் விலகுமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நிச்சயமாக எனதருமை கடகராசி அன்பர்களே மனக்குழப்பங்கள் தீரும், மனசில் இருக்கக்கூடிய பயம் விலகும். அதே போல் ஆயுள் ஆரோக்கியம் அதிகரிக்கும். சிறு சிறு கண்டங்கள் இருக்குமே ஆனால், ஒரு உடம்பு சரியில்லாமல் இருக்குது, சின்ன சின்ன கண்டங்கள் ஏற்படுது, நல்லா இருந்தாங்க சாமி, திடீர்னு இப்படி டாக்டர் இப்படி சொல்கிறாங்க, அந்த மாதிரியெல்லாம் புதிய நோய்களுடைய தாக்கம். அப்போது ஆயுள் கண்டங்கள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் உரிய பரிகாரங்கள், ஆயுஷமோ இல்லை வேறு ஏதேனும் உங்களுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்த்து என்ன மாதிரியான கால நேரங்கள் இருக்குது, உண்மையிலேயே ஆயுள் கண்டங்கள் இருக்கா, இதில் பொழைச்சிக்க முடியுமா, இந்த மாதிரிலாம் ஒரு ஆராய்ச்சி செய்து ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் வருகின்ற அந்த பரிகாரங்கள் செய்து கொள்வீர்களேயானால் ஆயுள் பாவம் அதிகரிக்கும் கடகராசி நேயர்களே.
அப்போ கடகராசியை பொறுத்தவரையில் இந்த ஏப்ரல் மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. நீங்கள் என்னை பற்றி எதுவுமே சொல்லலையே சாமி அப்படின்னு கேட்பீர்களேயானால் உங்களுடைய ஸ்பெசிஃபிக் கொஸ்டின்ஸ், உங்கள் தனிப்பட்ட கேள்விகளுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.